ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் சகோதரி மெட்டில்டா, அன்பார்ந்த அருள் சகோதரிகள், இன்றைக்கு நிரந்தர வார்த்தைப்பாடு கொடுக்கின்ற சகோதரி பிரியா, சகோதரி உஷா, இன்னும் புனித பெனடிக்டின் அருள் இரக்க அன்னையின் சபையை சார்ந்த அனைத்து அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளர்களே, அருள் பணியாளர்களே, உறவினரே, நண்பர்களே, அன்பார்ந்த இந்த இரண்டு அருள் சகோதரிகளின் பெற்றோரே, இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும் அருமையான இந்த சபைக்காக. இந்த உடுப்பை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது என்று. அதே சமயத்தில் மாடஸ்டாகவும் இருக்குது. Sometimes the way some people dress, they invite trouble. அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப பக்தியாக திருஅவை சட்டம் சொல்லுகிறது, the religious must wear their habit as a sign of consecration and witness to poverty. ஏழ்மையின் வெளிப்பாடாக, அர்ப்பணத்தின் அடையாளமாக அந்த புனிதமான உடுப்பு அமைய வேண்டும் என்று. ஒரு சகோதரியை நான் கேட்டேன், ஏன் இந்த சபையில் சேர்ந்தேன்? அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருந்தது. பிறகு மற்ற நல்ல காரியங்களை கற்றிருந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். துறவிகளுடைய இன்னொரு முக்கியமான உட்கூறு என்னன்னு கேட்டால், செப்பரேஷன் ஃப்ரம் the world, உலகிலிருந்து அப்பால் இருப்பது. அதுக்கு தான் என்க்ளோஷர் என்று சொல்லுகிறார்கள். There is a part of the community which is reserved only for the members. யார் வேணாலும் எங்கே வேணாலும் மடத்தில் நுழையக்கூடாது என்று. Separation from the world, fuga mundi என்று லத்தீன் மொழியிலே சொல்லுவார்கள். துறவற சபைகள் இப்படித்தான் தொடங்கியது.
பேரரசர் கான்ஸ்டன்டைனுடைய மனமாற்றத்துக்கு பிறகு கிறிஸ்தவ மதம் அதிகாரப்பூர்வமாக மதமாகியது. ஆனால் யாருமே கிறிஸ்துவுக்கு பிரமாணிக்கமாயில்லை. இந்த சோ கால்டு கிறிஸ்தவ உலகிலே இருந்தால் அழிந்து போய்விடுவோம், நரகத்துக்கு தான் போவோம் என்று சொல்லி நல்ல மனமுடைய சில பேர் வனாந்தரத்தை நோக்கி ஓடினார்கள். உலகிலிருந்து அப்பால் இருப்பது முக்கியமாக உடையால் மட்டுமல்ல, அதை தாண்டி ஆழ்ந்த ஜெப வாழ்வினால். பிரியமான பிரியா, உஷா, இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் அப்பால் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அவருக்கு சொந்தமாயிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மீண்டும் நினைவுபடுத்துவதாக உணர்ந்து கொள்வோம். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வாசகங்கள் எல்லாம் அதைத்தான் சொல்லுகின்றன. என் ஊழியன் யாக்கோபே, நான் தேர்ந்து கொண்ட இஸ்ராயேலே, என் ஊழியராகிய பிரியா, உஷா, நான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீ என்னுடைய வேலைக்காரி. இதை உணர்ந்துதான் மீண்டும் நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். இப்பொழுது செவிகொடு. உன்னை படைத்தவர், கருப்பையில் உன்னை உருவாக்கியவர், உனக்கு உதவி செய்பவர் கூறுவதை கேள். இதில் என்னன்னா, ஆண்டவர் சொல்றார், யெசுரோன் அப்படின்னு ஒரு பேர் தேர்ந்து கொண்டவர்களுக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ என்னை நம்பி பின்தொடர்ந்து வந்திருக்கிறாய், அதை விட அதிகமாக நான் உன்னை நம்புகிறேன். அதுதான் இந்த யெசுரோன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம். ஆண்டவர் உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார், பாருங்கள், அஞ்சாதே. பிறகு எப்படி வளமையாவீர்கள், திறமையாக செயல்படுவீர்கள். இந்த இரண்டாவது வாசகத்திலே நாம் கேட்டது போல எத்தனையோ கொடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. சகோதரி முன்னுரையிலே சொன்னார்கள், ஒரு சில உங்கள் திறமைகள் எல்லாம் ஆண்டவருக்காக வளமையாயிருக்க, உங்களுக்கு தெரியாத விதத்தில் வரங்களால் உங்களை நிறைத்திருக்கிறார். அதில் கடைசியாக முடியறது எனக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. இப்படி ஆண்டவர் நம்பிக்கை வைப்பதால், ஆண்டவரை நீங்கள் நம்பிக்கை வைத்து பற்றி கொண்டதால் நான் ஆண்டவருக்கு சொந்தம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவானா? இன்னொருத்தன் வந்து பாருங்க, நான் ஆண்டவருக்கு உரியவன் என்பார். முக்கியமாக இந்த ரெண்டையும் இதை வந்து எழுதி என்ன பச்சை குத்தி வச்சுக்குவாங்களாம். இன்றைக்கு ஃபைனல் ப்ரொஃபஷன் ஒரு விதத்தில் பச்சை குத்துற மாதிரி தான். நான் ஆண்டவருக்கு சொந்தம். இந்த மோதிரம் அதைத்தான் குறிக்கப் போகிறது. ஆண்டவருக்கு சொந்தம், ஆண்டவருக்கு உரியவன்.
இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் முன்னே செல்ல வேண்டும். சபையினுடைய வரலாற்றை பார்க்கும்போது உண்மையாகவே நன்றாக இருக்கிறது. அருள் இரக்கம் பொங்கி பெருகி இருக்கிறது சபையின் தொடக்க கால உறுப்பினர்களிடம். திடீரென்று எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அந்த பணம் இன்னொரு பவுண்டா என்னமோ கிடைச்சது. உண்மையாக கடவுள் இரக்க செயல்கள் செய்யத்தான் அழைக்கிறார்கள் என்பதை உணர்ந்தார்கள். ஆனால் அதுக்கு முன்னே அவங்கெல்லாம் கூடி பேசினாங்களாம், ஜெபித்தார்களாம், மக்களுடைய தேவைகளை ஆராய்ந்தார்களாம். மக்களுக்கு நான் நிறைவாக பணி செய்ய வேண்டும் என்று அவர்கள் முன்வந்தார்களாம். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் என்றால், இறைவன் என்னை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்ததுதான். இன்றைக்கு ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். முதல் பதினோரு அதிகாரம் பாருங்க. Only to make us realize the immense and intense love of the Lord. First chapterல, you are the beloved of God. Fifth chapterல, God's love is poured into your hearts through the Holy Spirit that is given to you. Eighth chapterல, who can separate us from the love of God, love of Christ? உண்மையாகவே கடவுள் உன்னை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்தால், பன்னெண்டாம் அதிகாரத்திலிருந்து பாருங்க, ரொம்ப பெருமை அடிச்சுக்காத, மற்றவங்களை மதிக்க கற்றுக்கோ, ஒற்றுமையாக இரு. கடைசியாக முடியும் போது கூட விருந்தோம்பல் செய்யுங்க. இன்றைக்கு சமூகம் மனிதர்களை மதிப்பதில்லை, விருந்தோம்புவதில்லை, மொபைலிலேயே மூழ்கி போய் உணர்வே இல்லாமல் இருக்கிறது. Many are like refrigerated buffaloes without any feeling whatsoever. அதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? You are not believing that you are loved by God. பதினோரு அதிகாரம் சொல்லிட்டு இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்ட பன்னிரெண்டாம் அதிகாரம் பாருங்கள். ஆண்டவருக்கு அன்பு செய்ய வேண்டும் என்று நான் சொன்னேன். ஒரு identity, separation from the world. அதை விட இன்னும் ரெண்டு ஐடென்டிட்டி, துறவி என்றால் இப்படித்தான் என்று இருக்கிறது பாருங்கள். என்ன அது? Profession of the evangelical councils in the form of public vows. அதுதான் உங்களுடைய முதல் ஐடென்டிட்டி. ஆண்டவர் இயேசுவை ஒத்திருப்பது உங்கள் கற்பு வார்த்தை பார்த்தால்.
கற்பு வார்த்தைப்பாடு என்றால் என்ன? விண்ணரசை முன்னிட்டு வர இருக்கின்ற உலகத்தை முன்னறிவிக்க, பிளவுபடா மனத்தோடு அவருக்கு முழுமையாக ஊழியம் செய்ய, திருமணத்தை துறப்பது மட்டுமல்ல, தூய்மையோடு நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் வாழ்ந்து காட்டுவது. எவ்வளோ பேர் திருமணத்தை துறக்கிறார்கள், ஆனால் தூய்மையோடு வாழ்வதில்லை. இதை ஒரு வார்த்தைப்பாடாக கொடுக்கிறீர்கள். வார்த்தைப்பாடு என்றால் என்ன அர்த்தம்? பப்ளிக் வாவ் என்று சொல்லுகிறோம், பகிரங்க வார்த்தைப்பாடு என்று சொல்லுகிறோம். A public vow. What is a vow? A vow is a deliberate and free promise made to God concerning some good which is possible and better. What is public vow? A vow is public when it is accepted in the name of the church by the lawful superior. பகிரங்க வார்த்தைப்பாடு, ஆண்டவருக்கே வாக்களிப்பது. நான் ஆயருக்கு வாக்களித்தேன், நீங்கள் ஆண்டவருக்கே டைரக்டாக வாக்களிக்கிறீங்க. அதான் வந்து வாவ், வார்த்தை பாடு என்று சொல்லுகிறீர்கள். ஆண்டவரே, உமக்காக தூய்மையோடு இருக்க போகிறேன், புலன் இன்பத்தை சார்ந்த அத்தனை ஆசைகளையும் வெறுத்தொதுக்கப் போகிறேன். ஏனென்றால் உம்முடைய அரசை முன்னிட்டு பிறர் அன்பு பணிக்காக I can be more available for your ministry. That's why I have discarded marriage. Not only marriage, but also all that goes along with it, especially the intimacy of the husband and wife. I am getting rid of என்று நீங்கள் இன்றைக்கு அர்ப்பணிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போலத்தான் ஏழ்மை, அகத்திலும் புறத்திலும் ஏழ்மை, poverty in fact and in spirit. நிறைய பேருக்கு மத்தேயு நற்செய்தி தான் பிடிக்குது, எளிய மனத்தோர் பேறு பெற்றோர். லூக்கா ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் சொல்லியிருக்கார். கடின உழைப்பு அத்தோடு இணைந்து செல்வது, பொருட்களை பயன்படுத்துவதில் அதிகாரிகளை சார்ந்திருப்பது, மட்டுமிதத்தோடு இருப்பது. ஏன் தெரியுமா? செல்வராயிருந்தும் நமக்காக ஏழையான ஆண்டவரை ஒத்திருப்பதற்காக. அதே போலத்தான் உங்களுடைய கீழ்ப்படிதல் வார்த்தை பாடும். யார் கீழ்ப்படிய முடியும்? அன்பு உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் கீழ்ப்படிய முடியும். Submission of one's will to the will of the superiors.
Superiors take the place of God when they command in accordance with the constitutions. கடவுளுடைய இடத்தை வைக்கிறார்கள். ஆண்டவரே, இன்னைக்கு தியான பாடலில் பாடியது போல, ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன். அந்த ஆண்டவருடைய திருவுளம் மனிதர்கள் வழியாக நமக்கு வெளிப்படுகிறது. பாருங்கள், அந்த ஆண்டவரை ஒத்திருக்க வேண்டும். எப்போது ஒத்திருக்க முடியும்? அவரோடு இணைந்திருந்தால். ஓரா எத் லபோரா, ஜெபித்தால் வேலை செய்ய முடியும். Mary is sitting at the Lord's feet, not to waste her time away, but to become a meaningful Martha. You become a meaningful Benedictine by spending time in contemplation. The Lord invites you today. மூன்றாவது அடையாளம், sisterly life in common, fraternal life in common. மத்தேயு சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னார். யோவான் சொன்னார், சென்று அறிவிக்கிறது, குணப்படுத்துறது, வேலை செய்கிறதுலாம் இருக்கட்டும். By your love for one another, the world will know that you are my disciple. நீங்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்வதை வைத்து, rooted and based in charity, sign of the universal reconciliation in Christ, in mutual assistance to one another. This is what is community life. இதுதான் உங்களுடைய அடையாளம். பிறகுதான் மினிஸ்ட்ரி. ஆண்டவரோடு இணைந்திருங்கள், ஆண்டவரை ஒத்திருங்கள், கற்பிலே, ஏழ்மையிலே, கீழ்ப்படிதலிலே. ஆண்டவரிடமிருந்து சக்தி பெறுங்கள் உங்கள் ஜெபத்தினால். ஆண்டவரை போல இரக்க உணர்வோடு தேவையில் இருக்கின்றவர்களுக்கு இன்னும் ஒரு ஆண்டவராக, அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவாக, புனித பெனடிக்டாக மாறுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.